அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நாட்டினுடைய அரசியல் சாசனம் அனைத்து வயது வந்தோருக்கும் வாக்குரிமை அளித்து முறையான தேர்தல் மூலம் வாக்களிக்கப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசுகளை தேர்வு செய்கிற நடைமுறையை கொண்டிருக்கிறது. இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட்டு புதிய வாக்காளர்களை சேர்ப்பதும் இறந்து போன வாக்காளரை நீக்குவது என்கிற முறையில் வாக்காளர் சரி சரிபார்ப்பு பணியெல்லாம் நடந்து வருகிறது. கடந்த விடுதலைக்கு பிறகு இதே நடைமுறை மூலமாகத்தான் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதும் அதை பயன்படுத்தி தேர்தல் நடத்துகிற நடைமுறையை கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக நாட்டில் பாஜக அபரிமிதமான வெற்றி பெற்றிருக்கிற அந்த வெற்றியை பார்க்கிற போது ஒவ்வொரு தேர்தலிலேயும் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் அல்லது தேர்தலில் பல மோசடி உக்திகளை கையாண்டு பாஜக வெற்றி பெற்று வருவது இன்றைக்கு அம்பலமாக இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பல தொகுதிகளில் போலியான வாக்காளர்களை அதிகப்படியாக சேர்த்து அவருடைய வாக்குகளை எல்லாம் பதிவு செய்துதான் பாஜக வெற்றி பெற்றது என்கிற விவரங்கள் சமீபத்திலே வெளிவந்திருக்கின்றன. இப்போது கூட இன்றைக்கு காலையில் செய்திப்படி கர்நாடக மாநிலத்தில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் பட்டியலை சரிபார்க்கிற போது ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் அந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டு அவர்கள் வாக்களிப்பதன் மூலமாகத்தான் அந்த தொகுதியிலே பாஜக வெற்றி பெற்றிருக்கிற செய்தி இன்றைக்கு காலையிலே வெளிவந்திருக்கிறது. இப்படி வாக்காளர் பட்டியலை மோசடி செய்வது, போலி வாக்காளர்களை சேர்ப்பது, உண்மையான வாக்காளர்களை வாக்களிக்க விடாமல் தடுப்பது, அப்புறம் வாக்குப்பதிவு எந்திரத்தில் மோசடி செய்வது போன்ற பலவிதமான தில்லுமுல்லுகளை செய்வதன் மூலமாகத்தான் பாஜக வெற்றி வருவது என்பது நாளுக்கு நாள் அம்பலமாகி வருகிறது. இப்போது இந்த வரு வரக்கூடிய தேர்தலில் இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் மீறிய ஒரு புதிய உத்தியை பாஜக அரசு மேற்கொண்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பு என்கிற ஒரு திட்டத்தை அறிவித்து இன்றைக்கு வாக்காளர் வாக்கு சரிபார்க்கும் பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா, ஒவ்வொரு முறையும் வாக்காளர் சரிபார்க்கப்படும் போது அனைத்து கட்சி கூட்டம் நடந்து அந்த கூட்டத்தின் முடிவாக தான் இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு நீண்ட சுற்றறிக்கையை வெளியிட்டு அடுத்த நாளிலிருந்தே அந்த நடைமுறை, அந்த தேர்தல் தயாரிக்கும் பணி துவங்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதன் மூலம் என்னன்னா, பீகார் மாநிலத்தில் மொத்தம் இருக்கிற ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் வாக்காளர்களுக்கும் ஒரு படிவம் கொடுக்கப்பட்டு ஜூன் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி கொடுத்து ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்குள்ள இந்த ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர்கிட்டையும் படிவங்களை பூர்த்தி பண்ணணும், அதை வாங்கணும். அடுத்த ஒரு அஞ்சு நாள்ல அந்த படிவங்களை எல்லாத்தையும் தொகுத்து ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று அதிரடியா வந்து தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஆறு மாசம் இந்த பணியை மேற்கொண்டால் கூட ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேருக்கு ஃபார்மை கொடுத்து அதை பூர்த்தி பண்ணி வாங்கி அதை தொகுக்கிற பணி முழுசாக நடைபெற முடியாது. ஆனால் அதிரடியாக ஒரே மாசத்துல இதை சரி பண்ணி வாங்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேருக்கு ஃபார்ம் கொடுத்ததுல வரைவு வாக்காளர் பட்டியல் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெளியிட்டாங்க. ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அந்த பட்டியல் ஏற்கனவே இருக்கிற பட்டியலிருந்து விடுவிச்சிருக்காங்க. அவங்ககிட்ட படிவம் வரல. ஆகவே இந்த வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே இருப்பதில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை டிராப் அவுட் பண்ணிட்டு நீக்கிட்டு மீதி இருக்கிறது தான் வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொல்லியிருக்காங்க. பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் விடுபட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் படிவம் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டால் அப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வந்து புலம்பெயர்ந்து வெளியூருக்கு போயிட்டாங்க, அவங்களாம் நிரந்தரமாக அங்கேயே போய் தங்கிட்டாங்க, ஆகவே தான் அவங்களுக்கெல்லாம் பாவம் வந்து சேரல, எனவே அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, வெளிமாநிலத்துக்கு புலம்பெயர்ந்து அதிகமான பேர் போயிருந்தா கூட அவங்க வந்து அந்த ஃபார்ம் கொடுக்கறதுக்கான அவகாசத்தை தேர்தல் ஆணையம் அறிவிக்கலை. ஆகவே அவங்கெல்லாம் ஃபார்ம் கொடுக்க முடியல. இப்போ புலம்பெயர்ந்து போகிறவங்களுக்கெல்லாம் இப்போ அங்கேயும் ஓட்டு இருக்காது, அப்போ வேற எங்கே அவங்க ஓட்டில் சேர்க்க முடியும்? ஆகவே அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஒட்டுமொத்தத்தில் ஒரே ஒரு நடவடிக்கையின் மூலம் வாக்காளர் பட்டியலை நீக்கியிருக்காங்க. அதோட இன்னொன்று என்னன்னா, புதுசாக வாக்காளர் பட்டியல் சேர்க்கிற போது ஏற்கனவே இருக்கிறவங்களை நீக்கிறது மட்டும் இல்லை, வயது வந்தவர்களை புதிதாக சேர்க்கிற பணி என்பது நடக்கணும். ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு தான் ஃபார்ம் கொடுத்தாங்களே தவிர புதிதாக வாக்காளர்களுக்கு ஒருத்தருக்கு கூட ஃபார்மே கொடுக்கல. அப்போ நீங்கள் தயாரிக்கிற வாக்காளர் பட்டியலில் புதிய வாக்காளர் பட்டியலே இருக்க மாட்டாங்கன்னா அப்போ இளைஞர்கள் புதிதாக வாக்களிக்க தகுதி பெறுபவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை இருக்குமா இருக்காதா? வாக்குரிமை இருக்காது. அப்போ காரணம் அவங்களுடைய பெயர் பட்டியலே இருக்காது. இதில் இன்னொரு சூட்சம் என்னன்னா, இந்த ஏழு கோடியே ஒன்பது லட்சம் பேருக்கு ஃபார்ம் கொடுத்ததுல அவங்க ஒரு சூட்சமத்தை வைக்கிறாங்க. என்னன்னா, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறகு யார் யார் வாக்காளர் பட்டியல சேர்ந்தாங்களோ தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய பதினோரு ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை அதுல இணைக்க வேணும்னு சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட் சான்றிதழ், அப்புறம் வந்து கல்லூரி கல்லு பள்ளி கல்லூரி சான்றிதழ், இப்படி ஒரு பதினோரு ஆவணங்களை சொல்றாங்க. ஆனா இந்த பதினோரு ஆவணங்களும் சேர்த்து அந்த படிவத்தில் இணைஞ்சு போட்டாதான் அவங்களுக்கு வாக்குரிமை இருக்கும். ஆவணங்கள் இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு பிறப்பு சான்றிதழ் வாங்கணும்னா மூணு மாசம் நாலு மாசம் ஆகும். அவங்க எப்படி இந்த ஆவணத்தை பதிவு பண்ணுவாங்க?
எனவே இப்போ வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றிருக்கிறவங்க கூட நாளைக்கு இந்த அப்ளிகேஷன்லாம் வெரிஃபை பண்ணி சரிபார்க்கிற போது பல பேர்கிட்ட பொருத்தமான ஆவணங்கள் இல்லை, ஆகவே அவங்களையெல்லாம் பட்டியலேருந்து நீக்கிறோம்னா இன்னும் சில லட்சம் பேர் பல லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியாமல் போகிற ஆபத்து என்பது இருக்கிறது. இதுக்கு முன்னாடியெல்லாம் தேர்தல் ஆணையம் இந்த நடைமுறையை கடைபிடிக்கிறதே கிடையாது. ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இந்த ஒரு மாதத்துக்குள்ள சரிபார்த்து இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட போகிறாங்க. அக்டோபர் மாதம் கடைசியில் அங்கே வந்து தேர்தல் நடக்க போகுது. ஆக இந்த தேர்தல் நட பீகார் மாநிலத்தில் மட்டும் இப்படி புலம்பெயர்ந்திருக்கிற, குறிப்பாக அந்த விடுபட்டிருக்கிற வாக்காளர் எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா அதிகமான பெண்கள் பெயர் விடுபட்டு, சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் பல லட்சக்கணக்கான பேர் விடுபட்டிருக்காங்க. பட்டியலின மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் பல லட்சக்கணக்கான பேர் விடுபட்டிருக்காங்க. நாளைக்கு இந்த படிவங்கள்லாம் இன்னும் வெரிஃபை பண்ணி ஆவணங்கள் பொருத்தமானதாக இருக்கா இல்லையா என்று பார்க்கிற போது இன்னும் பல லட்சம் பேர் யார் விடுபடுவாங்கன்னா இதே மாதிரி பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், தினம் அன்றாட கூலி தொழிலாளிகள், சிறுபான்மை மக்கள், இவங்களுடைய பெயர்கள்லாம் விடுபடுகிற அந்த நிலைமை என்பதும் ஏற்படும். ஆகவே ஒட்டுமொத்தத்தில் இந்தியாவுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்தை உயிர் மூச்சு என்னன்னா எல்லா வாக்காளர்களுக்கும் வாக்குரிமை கொடுத்து அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தேர்தல் தான் நம்முடைய பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய உயிர் மூச்சு. இப்ப எல்லாருக்கும் இருக்கிற வாக்குரிமையை பறிச்சுட்டு ஒரு வாக்காளர் பட்டியலை தயார் பண்ணி இவங்க தேர்தல் நடத்துவது இருக்கிற அளிக்கப்பட்டிருக்கிற வாக்குரிமை பறிக்கிற காரியத்தை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. அது மட்டும் இல்லை, அரசியல் சாசனத்தை சொல்லியிருக்கு என்னன்னா, ஒரு குடிமகனும் இந்தியாவில் வாக்களிக்கணும்னா அவர் இந்தியாவுடைய குடிமகனா இருக்கணும் என்று சொல்லியிருக்கு. ஆனா இந்த குடிமகனா இருக்கணுங்கிறதுக்கு பிறப்பு சான்றதோ மற்றதோ கேட்டு அதை புதுப்பிக்கிற பணி தேர்தல் ஆணையத்தினுடைய பணி இல்லை. ஒருவர் நான் இந்தியாவில் பிறந்த இந்தியாவுடைய குடிமகன் என்று அவர் சுய சான்றிதழ் கொடுத்தாலே வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும். ஆனால் இப்போ என்ன சொல்றீங்க, பிறப்பு சான்றிதழ் வேணும் அல்லது வேறு பல கிடைக்காத ஆவணங்களை சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இல்லாத மக்களுக்கு என்ன, எப்படி நீங்க வாக்காளர் பட்டியல் இடம் பெற முடியும்? இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றத்தில் பலர் வழக்கு போட்டாங்க. இந்த மாதிரி பல லட்சக்கணக்கான பேரை நீக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, வாக்குரிமையை பறிக்கிறாங்க. இதை நீதிமன்றம் தலையிடணும்னு அந்த வழக்கு இன்னும் விசாரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ உச்சநீதிமன்றம் தலையிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பதினோரு ஆவணங்கள் சொல்றீங்கல்ல, அதுல நீங்களே கொடுத்திருக்கிற வாக்காளர் அடையாள அட்டை ஏன் சேர்க்கல, குடும்ப அட்டையை ஏன் சேர்க்கல, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை, எல்லாத்துக்கும் ஆதார் வேணுங்கிறீங்க, ஆதார் அட்டை ஏன் சேர்க்கல அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ஃபோர்ஜரி பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டு, அதெல்லாம் நாங்கள் சேர்க்கலன்னு சொல்றாங்க. உச்சநீதிமன்றமே என்ன சொல்றாங்கன்னா, எல்லா டாக்குமெண்ட்டையும் ஃபோர்ஜரி பண்ணால் ஃபோர்ஜரி பண்ண தான் செய்ய முடியும், உங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை பண்ண முடியாதா? எனவே இதை மூன்றையும் கணக்கில் சேர்த்துக்குங்க.
இதுல ஏதாவது ஒன்று கொடுத்தாலே போதும் என்று நீங்க சேருங்கன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் அதை சேர்க்கவே முடியாது என்று அடம்பிடித்து அது மறுத்து போயிடும். உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்களை கூட தேர்தல் ஆணையம் நாங்கள் பரிசீலிக்க முடியாதுன்னு சொல்லுது. ஆகவே நோக்கம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் நான் அக்டோபர் மாதம் தேர்தல் நடக்கிற போது பாஜகவுக்கு எதிரணிக்கு வாக்களிக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் பட்டியலை நீக்கிட்டு அவங்களுடைய வாக்குரிமையை பறிச்சுட்டு அவங்களுக்கு வேண்டிய வாக்காளர்கள் மட்டும் வைத்து ஒரு தேர்தல் நாடகத்தை நடத்துகிற ஒரு மோசமான முயற்சியில பாஜக இறங்கியிருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டும். சில பேர் நினைப்பாங்கன்னா இது பீகாருக்கு தானே, நமக்கு என்ன கிடக்குது அப்படிம்பாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் இருபத்தி நாலாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அறிவிப்பிலே தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது முதல் கட்டமாக நாங்கள் பீகாருக்கு அமுல்படுத்துகிறோம். அடுத்தது அந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, திரிபுரா, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம் இந்த மாநிலங்களுக்கும் இந்த தீவிர வாக்கு சரிப்பு திட்டம் நிறைவேற்றப்படும். படிப்படியாக இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட திட்டம் அமுலாக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. அப்படின்னா என்னன்னா, நாளைக்கு தமிழ்நாட்டிலேயும் பல லட்சக்கணக்கான இந்த ஆவணங்களை கொடுக்கல, இந்த படிவங்களை கொடுக்கல என்று சொல்லி பல லட்சக்கணக்கான வாக்காளர்களை வாக்கு வாக்காளர் பட்டியலில் நீக்கி அவங்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய இந்த ஆபத்து என்பது ஏற்படும். எனவேதான் இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி, தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இந்தியா கூட்டணி கட்சிகள் வலுவா ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. நாடாளுமன்றத்தில் இதை பத்தி விவாதிக்கணும் என்று சொன்னால் நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் பாஜக இதை விவாதிக்கவே முடியாது, இது உச்சநீதிமன்றத்து விசாரணையில் இருக்கு, நாங்கள் விவாதிக்க முடியாதுங்கிறாங்க. உச்சநீதிமன்ற விசாரணை இருந்தாலும் இது வேணுமா வேண்டாமாங்கிறத ஏன் நீங்க விவாதிக்க கூடாது? பண்ணி நீதிமன்ற விசாரணை இருக்கிற எதுவுமே நீங்க விவாதிக்க முடியாதா? நாடாளுமன்றத்துல கூட தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த சதியை விவாதிப்பதற்கு கூட பாஜக தயார். ஆகவே இந்திய நாட்டு ஜனநாயகத்தினுடைய அடிப்படை உரிமையா இருக்கிற வாக்குரிமையை பறித்து தனக்கு வேக்கண்டாத வாக்காளர்கள், இன்னும் சொல்ல போனா சிறுபான்மை மக்களை முழுவதும் அந்த பட்டியலிருந்து நீக்கிட்டு அவங்களுக்கு வாக்குரிமை இல்லாதவர்கள் ஆக்கி, அப்புறம் அசாமில் செஞ்சிருக்கிற மாதிரி அவங்கெல்லாம் சந்தேகத்துக்குரியவர்கள், நாடற்றவர்கள் என்று அந்நிய நாட்டுக்கு வெளியேற்ற வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட முயற்சியில கூட படிப்படியாக இறங்குகிற ஒரு பேர் ஆபத்து என்பது இருக்குது. ஆகவே இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே கொச்சைப்படுத்துகிற, அடிப்படையாக வாக்குரிமையை பறிக்கக்கூடிய, வாக்குரிமை பறிப்பது மட்டும் இல்லை, இதன் மூலம் குடியுரிமை பறித்து அவர்களையெல்லாம் நாடற்றவர்கள் என்று அறிவிக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஆபத்தான திட்டம் இதுக்குள்ள இருக்கு என்பதைத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நாளைய தினம் இந்தியா முழுவதும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இந்தியா முழுமைக்கும் இதை கண்டித்து உடனடியாக மகத்தான மக்கள் இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று தீர்மானிச்சிருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்க்கட்சிகளும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா எதிர்க்கட்சிகளும், அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லை, இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நம்பிக்கை இருக்கிற எல்லா குடிமக்களும் சேர்ந்து பாஜகவுடைய இந்த முயற்சியை, தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த சதி திட்டத்தை தவிடுபடியாக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஒரு குடிமகனுடைய வாக்குரிமையை தட்டி பறிப்பதை நாம் அனுமதிக்க கூடாது. அதன் மூலம் இந்திய நாட்டு ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டு விடக்கூடாது. அதை காக்கிற மகத்தான போராட்டத்தில் எல்லாரும் இறங்க வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.